ஓ
இந்த மாதிரி கூட வச்சுக்கலாம்ல.
இரு, முகத்தை காட்டக்கூடாதா? இப்படி அந்த பக்கம் இருந்து போடணும். இப்படி எப்படி?
அப்பச்சி
ஆ அப்படி போடணும்.
எப்படி உழுகுது வருது.
ஓகேவா?
அப்பச்சி இது ஓகே தானே?
ஒரு கை இதுக்கு, ஒரு கை அவங்களுக்கெல்லாம்.
வீடியோ திரும்பி பாத்தீங்கன்னா தான் நீங்க என்ன தப்புன்னு தெரியும்.
அப்பச்சி பாருங்க,
ஒரு கை உங்களுக்கு, ஒரு கை இவங்களுக்கு.
ஒன்னு ரெண்டு மூணு ஒன்னு ரெண்டு
ஸ்டார்டா? ஸ்டார்ட் ஆயிருச்சா?
புதுசு புதுசா ஓகேம்மா, லைவ் போயிட்டு இருக்கு.
ஒன்னு.
இரு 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 இரு, ஆடியன்ஸ் வருவாங்க, இரு, வெயிட் பண்ணு.
ஏ பாபா பாபா தள்ளி விடக்கூடாது.
எனக்கு தருவாங்க,
போலாமா? போலாமா?
போடலாமா?
இரு, நான் சொல்றேன் சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. நீங்க முதல்ல கீழே இறங்கு சாமி, வா கீழே இறங்கு.
எனக்கு பூதே வேணும்.
அடிமையில நீ ஆடு முதல்ல, நீ இறங்குடா.
மேல வா.
டேய் நீ ஆட வாட சொல்ல, நீ கீழே இறங்குடா. அதான் தள்ளி விட்டுரு. நீ எட்டு வச்ச வச்சு வச்சாங்க வாடி மயில, நல்ல மையம். அடுத்த போலாம். கேமராட்ட போகக்கூடாது.
நான் கேமரா கிட்ட போக மாட்டேன்.
இப்ப ஆடுங்க.
D D D.
மத்தால அடிக்கல சொதப்பிடக்கூடாது. இது போட்டீங்களா?
ஏ உப்ப பாடா வீர.
மட்டும் போக மாட்டேன்.
நில்லு, தள்ளு நில்லு, தள்ளு நில்லு. இங்க வா, இங்க வா, இங்க வா.
மாலை இப்படி வச்சுக்கலாம்.
அப்புறம் பாரு, ரெண்டு மூணு நாலு, ரைட் லெக்கு அப்படியே பேக்கு.
ரெண்டு மூணு
ஒன்னு ரெண்டு மூணு நாலு, ஃப்ரண்ட் இந்த லெக்
பொங்கல் அன்னைக்கு ஆடுவீங்களா?
போடு,
ரெண்டு மூணு ஒன்னு ரெண்டு.
அப்படியே பேக்கு. அதேதான்
இப்ப பொங்கல் அன்னைக்கு ஆடுவீங்களா?
கண்டிப்பா.
அப்படின்னா பொங்கல் அன்னைக்கு நான் கன்ஃபார்ம் பார்த்தே தான் தீருவேன்.
அடுத்தது பேக்.
போடலாமா? அது மாதிரி நீங்க பண்ணுங்க.
ஏய் பாப்பா
சொதப்பி இருப்பு, உங்களால முடியாது. இந்த ஸ்டெப் நல்லா பண்ணுங்க.
போறோம். பூ
போடாத.
வருஷம் நல்ல வருஷம் நல்ல வருஷம் நல்ல பாரு.
ஸ்டார்டா?
ஸ்டார்டா ஸ்டார்டா ஸ்டார்ட்.
போடுட்டா.
போட்டுட்டா அப்பச்சி உள்ள வரல போங்கறேன்.
ஏய் கை கை முட்டக்கூடாது.
ஏய்
அப்பச்சி போடட்டா.
ரொட்டேட்டா ரைட் சைடு தான் ரொட்டேட். அதேதான் சூப்பர், அதேதான் அழகு, அதேதான் டீச்சர்.
ஐயோ ஏ போடுட்டா. அட போட்டான்னு சொல்லுங்க.
ஓகே ஓகே, புடிச்சிட்டீங்க புடிச்சிட்டீங்க, அழகுடா.
போடுட்டா
இது பேட்டை. இந்த ஆட்டத்துக்கு பேரு தனங்க ஆட்டத்துல பேட்டைன்னு மட்டும் தான் சொல்லுவான்.
போடுட்டா போடுட்டா
பாதி
போட்டுட்டா
போடுட்டா.
போட்டா.
என்ன வேணாலும் பண்ணுங்க. இதுக்கு பேரு பேட்டை.
மறுபடியும் போட்டுடலாம்.
இரு இரு, புரிஞ்சுக்கிட்டு ஆடுங்க.
இரு சீக்கிரம் அவங்க
நாளைக்கு தலங்காட்டு வரல பேட்டைன்னு சொல்லிட்டு ஒதுங்கிக்குவானுங்க.
அவங்க எப்படி ஆடுறாங்க மட்டும் பாரு.
நாம தான் இந்த ஆட்டத்தை ஆடணும். நீ அப்புறம் இந்த ஆட்டத்தை ஆடினீங்கன்னா தப்பா போயிரு.
சரி, பொங்கல் அன்னைக்கு ஆடுவீங்களா?
ஆடுவாங்கடா.
வீடியோ எடுக்கிற காலேஜ் உங்களோட செல்லு ஆடுறா எடுத்தா
குளிரும் போது எடுத்து போட்டுக்கிறேன்.
Off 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 off.
இருடா. ஏய் இரு, ஓடிட்டு இருக்கு, போலாமாடா?
போலாம் போலாம். போடுறோம். எப்படி வந்த?
அப்படியே முகத்தை காட்டி ஏதோ ஒரு ஒரு ஸ்பீச் போடுங்க.
ஆ இருங்க இருங்க. ஏய் கிதர்சன் தள்ளிக்கோ.
ஊ தள்ளிக்கிறேன்.
வாருங்கள் வாருங்கள்.
ஹாய். ஐயோ ஹலோ. ஆ இங்க வந்து உளவுடையார் மாவளையத்துல மாரியம்மன் கோயில்ல டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஹர்ஷிதா, கயலு, தனுஸ்ரீ, சுதனு, அப்புறம் இன்னும் ரெண்டு பேர் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க.
போடு போடு. ஒரு திறமை வளர்க்கறதுக்கு வாய்ப்பு. அடுத்து என்ன பேட்டையா என்ன?
வந்து எல்லாரும் பாடி பாடி மாரியம்மனோட அருளை பெற்றுட்டு போங்க.
பேட்டை பேட்டை. அட அட கொஞ்சம் பொறுங்கடா. தாலி சளி மட்டும் பிடிச்சிடாதீங்கடா, விட்டுருங்கடா. வாங்க, உனக்கு என்ன பிடிக்குதோ போடு. நீங்களே கத்துக்குங்க. சொல்லுங்க போட.
அக்கட்டால வாடா டேய்.
இதுல நிறைய எடுக்கிறது உனக்கு.
ஜாலியா ஆடிட்டு இருக்காங்க. எல்லாரும் சந்தோஷமா பார்த்து மகிழுங்க.
ஓடிக்கிட்டே இருக்கீங்க, அதுக்கு தான் போட சொல்றேன். நீங்க ஓடக்கூடாது. பாரு,
இன்னைக்கு கொஞ்ச நேரத்துல ட்ரம்ஸுக்கு ஆடுவாங்க. இப்ப பிராக்டிஸ்
அப்படியே ரைட் சைடு ரோட்டை எடுதான். ரொம்ப ஓட வேண்டாம், மெதுவாடு.
சூப்பரா ஆடிட்டு இருக்காங்க.
அதேதான்.
விறுவிறுப்பான தருப்ப திருப்பங்களுடன் மா உளவுடையார் வாளையம் மாரியம்மன் திருக்கோவில் டான்ஸ் பிராக்டிஸ்.
அடிச்சுடுறா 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 சொன்னா ஒரு பத்து நாளைக்கு ட்ரைனிங் கொடுத்திருந்தா எல்லாம் ரெடியா இருக்கு.
பிராக்டிஸ் பண்ணதுக்கு நீங்களும்
சும்மா ரெண்டு நாள் கலக்குது பாரு, அதை பாரு.
நானும் வந்து பழகி இருப்பேன்.
வா வா வா, தாத்தனுக்கெல்லாம் பழக்கிறது இல்ல.
சூடு பிடிக்கின்றது.
தாத்தன்
பரபரப்பான திருப்பங்களுடன் ஸ்ரீ மகாமாச்சி ஸ்ரீ
ஐயோ, நான் ஐம்பது வயசு ஆளுயா.
என்னை விட நூறு வயசு.
பெரிய மாரியம்மன் திருக்கோயில் டான்ஸ் பிராக்டிஸ்.
ஏ கேமரா தள்ளி விடுறாரா? ஏ கேமரா தள்ளி விடுறாரா?
நீங்களும் வாங்க, சந்தோஷமா ஆடுங்க.
போடு, இதான் பேட்டை. இதுக்கு பேர் தான் பேட்டை.
ஆடுனால நாங்க உங்களுக்கு கத்து
ஓகே.
மூஞ்சி திடீர் திடீர்னு
கொடுப்போம்.
அட ஊட்டாடிடாதீங்க,
போக கூடாது. அடிக்க வர சொல்றாங்களான்னு கேக்குறாங்க.
வருது. சும்மா
வாங்க வாங்க கோயில சீக்கிரம் வாங்க. ஏய் மிதுலா தள்ளிக்கோ. போலாமா? போலாமா? ஹாப்பி வாத்துக்கள். போலாமா? வாங்க போலாமா? வாங்க சீக்கிரம் வாங்க. அப்படி டபுள்.
டேய் டேய் எல்லாம் பக்கத்துல நிக்காதீங்க. டேய்
வாங்க. ஐயா அடையா அடையா.
இங்க நின்னு.
பாருங்க, எல்லாரும் ஜாலியா சந்தோஷமா. டேய் டேய் டேய்
வாங்க வாங்க வந்து டான்ஸ் ஆடுங்க. கொண்டாடலாம்.
ஆடுங்க பாடுங்க கொண்டாடுங்க.
கொண்டாடுங்க, பாட்டெல்லாம் பாடியெல்லாம் டான்ஸ் ஆடலாம்.
ஐயோ ஐயோ
ஜங்கடு ஜங்கடு ஜங்கடு.
அப்புறம் ஆடுங்க
ஆ போ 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 போ.
மூதசரா
ஆடுங்க வாங்க, நீங்களும் வாங்க.
ஆன் பண்ணுங்க, ஆன் பண்ணுங்க, ஆன் பண்ணுங்க.
அவளோட விளையாடு பாரு. சீக்கிரம் சீக்கிரம் எல்லாத்தையும் பொறுக்கி எல்லாரும்
இது பேர் பேட்டர்ன். ஆன்
ஏ ஓரத்தில் நிக்காத, ஓரத்தில் நிக்காத.
பண்ணதுக்கு நீங்களே வந்தீங்கன்னா நாங்களும் பை பாய். ஹாய் பை பாய்.
இரு இரு, இவங்க தான் டான்ஸ் ஆடின கும்பல், கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் கும்பல்.
ஆடலாம், நீங்களும் வாங்க.
Ulagaudayar Valayam dance school competition in Mariamman Pongal, பெரிய மாரியம்மன்.
மாரியம்மன் பொங்கல் இப்ப வந்து வர போகுது, நீங்களும் வாங்க.
ஓகேம்மா, விடுமா.
ஆ ஃபோக்கஸ் பண்ணுங்க, ஃபோக்கஸ் பண்ணுங்க.
ஹாய்.
அப்படியே வைங்க. சரி, நீ பிடிக்காதுங்க கேமரா, கை எடுங்க.
விடு, யாராவது தட்டி விட்டுருவாங்களோ? ஐயோ ஐயோ ஐயோ.
ஓகே. ஆ
நாமளும் வாங்க, நல்லா விருந்து கொண்டாடலாம்.
வாங்கப்பா.
ஏய்,
ஆ
எல்லாரும் வாங்க, நீங்களும் சேர்ந்து நல்லா ஆடலாம்.
வாடுங்க.
உங்க பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் நல்லா சூப்பரா இருக்காங்க.
ஆ வா. ஆ
நீங்களும் வந்து மூணு கேர்ள்ஸ் ஒரு பாய்ஸ், நீங்களும் வாங்க.
ஓடக்கூடாது, ஸ்டெப்பு வரல. ஆ இரு, திரும்ப ஓட ஆரம்பிச்சிட்டீங்க.
பாய் பாய்.
மெதுவா மெதுவா பண்ணுங்க.
அது பூக்கள்
ஜாலியா பரபரப்பான திருப்பங்களுடன் அடுத்த கட்டத்திற்கு மாரியம்மன் திருக்கோயில் டான்ஸ் குழு நாளை ஏ இரவு ஏழு மணிக்கு.
அடுத்த விளம்பரம் சொல்லுங்கப்பா.
இருவு இரு
நான் நாளை இரவு ஏழு மணிக்கு உலவுடையார் வளையத்தில் வள்ளி கும்மி நடக்குமாறு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
பள்ளிக்கு நினைவு.
ஆ வள்ளிக்கான ராங்க அண்ணா.
இவங்க
எனது வள்ளிக்கான அண்ணா. நல்லா பேசு சொல்லும்.
ஆ?
நாளை ஞாயிற்றுக்கிழமை வள்ளி கும்மி ஆட்டம் நடைபெற போகிறது, அனைவரும் வாரீர். சொல்லு.
வாரீரில் வாருங்கள், அனைவரும் வாருங்கள், ஆடி பாடி பரிசுகளை பெற்று செல்லுங்கள்.
ஆ ஆ சொல்லு. வா, கேமரா நான் காட்டுறேன் காட்டுறேன் பாரு.
முடிந்தது வேலை. ஆ சொல்லு.
ஆ சொல்லு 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 சொல்லு. ஐயா வேக்கம் வந்துருச்சு. சரி விட்டுருங்க. ஆ வாய்ஸ் மட்டும் போடுங்க.
ஆடுங்க ஆடுங்க.
சாமி இசை கலைஞர்களை வாங்க, குழந்தைங்க ஆவலோட காத்திருக்கு.
ஆடுங்க ஆடுங்க.
இது டைம் பாஸ் பண்றதுக்காக ஓடுறது.
குழந்தைங்க எல்லாம் நிறைய இருக்காங்க.
ஒரு நிமிஷம் விட்டாதீங்கப்பா. ஸ்டார்ட் பண்ணுங்க, சீக்கிரம்
வா மறுபடி பிராக்டிஸ் பண்ணல.
போய் கூட்டிட்டு வாங்க, போய் கூட்டிட்டு வாங்க, போய்
பிராக்டிஸ் பண்ணுங்க. போ வாங்க, நான் கூட்டிட்டு
போய் கூட்டு வாங்க. போடு, அடிச்சுடு.
அதுல எனக்கு எனக்கு வரல, நீ போய் ஆடு.
எல்லாம் ரைட் சைடு வந்துட்டு எடுப்பா.
இப்பொழுது மிகப்பெரிய டான்ஸ் குழு ஆரம்பிக்க போகிறது. எல்லாரும் பரபரப்பான திருப்பங்களை பார்த்து மகிழுங்கள். டேய் இழுக்காதடா.
பாத்து வாங்க, கிட்டல வாங்க.
வாங்க வாங்க.
கடையில போடல வாங்குங்க. சீக்கிரம் வாங்க வாங்க. திங்கட்கிழமை அன்னைக்கு.
திங்கக்கிழமை அன்னைக்கு, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு.
கேமரா பார்த்தே பேசுங்கப்பா.
ஹாய் மக்களே, இன்று ட்ரம்ஸ்காரங்கள் எல்லாத்தையும் அடித்து ஆடுவார்கள்.
எல்லாம் லாக் பண்ணி வச்சிருக்கேன். நம்மளுக்கு பிடிச்சவங்க மட்டும் தான் பார்ப்பாங்க. அப்புறம் எல்லாம் பீஸ் போயிருக்கு. சரியா?
ஓகே ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். ஐயோ, எல்லாரும்
டான்ஸ் பேர் என்ன?
ஏய் எல்லாம் நில்லுங்க.
பேட்டா. அது அந்த ட்ரம்பட்டை அடிக்க சொல்லுங்க.
இன்று சனிக்கிழமை நமது பெரிய முத்து மாரியம்மன் கோயில் டான்ஸ் குழு ஆடப் போகிறார்கள். எல்லாரும் காண தவறாதீர்கள்.
இசை கலைஞர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
எல்லாரும் சீக்கிரம் வருமாறு தாழ்வுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு மா பெரிய முத்து மாரியம்மன் திருக்கோயில் குழு. நன்றி, வணக்கம்.
சீக்கிரம் வாங்க.
வாருங்கள் வாருங்கள்
எல்லாரும் லைன்ல நில்லுங்க. அப்படியே லைன் லைன் நில்லு நில்லு.
வாருங்கள். Line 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 first
ஆடுறவங்க எல்லாம் லைன்ல நில்லு.
ஆடுங்களா, நீ ஆடுறியா?
ஸ்டார்ட் பண்ணலாமா?
இரு இரு இரு. இசை கலைஞர்களோட அறிமுகப்படுத்திடலாம்.
இருங்க, எல்லாரும் இப்பதான் ட்ரம்ஸ்காரங்களாம் வந்துட்டு இருக்காங்க.
போடு, எல்லாம் ரெடி ஆகுங்க. போ போடுங்க.
அடி போடு.
ஆ
கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி அப்படியே போங்க. ஆ போ, ஆடு. ஸ்டார்ட்
போங்க போங்க, நான் வர்றேன் வர்றேன்.
ஸ்டார்ட். போங்க போங்க. நான் பாத்துக்கிறேன். அவங்களுக்கு தெரியற மாதிரி வச்சுட்டு போங்க.
உங்களுக்கு தெரிஞ்சது ஆடு.
ஆஃப் சார். ஓடு. இருங்க இருங்க, சீக்கிரம் போங்க.
இருடா இருடா.
அட இரு.
ஆடு, உங்களுக்கு தெரிஞ்சது ஆடுங்க, வந்துடுறேன். ஆ போடுங்க. மூணு அடி தான், மூணாம் அடி தான். பாரு, சிரிக்கூடாது. நீங்களும் ஆடு.